ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து ஜவ்வரிசி வச்சு ஒரு இட்லி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ ஒரு டம்ளர் ஜவ்வரிசி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுடு தண்ணி தான் ஊற்ற போகிறோம். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இப்போ மூடி வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அதில் வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். நான் இவ்வளோ அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போது இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம தண்ணி ஊற்றி சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு ஊறிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து முந்திரியும் தேங்காய் வச்சுருக்கோம், இதையும் அது கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து 2 பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம ஒரு கிளாஸ் ரவை போட்டுக்க போகிறோம். ரவையும் அது கூட வதக்கணும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டோம். இதை எடுத்து கிணத்துல போட்டுக்கலாம். ஒரு கப்பு அளவுக்கு சாதம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டுக்கலாம். ஒரு கப்பு ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கிளாஸு தயிர் எடுத்து வச்சுருக்கோம். நான் நல்லா அடிச்சிட்டேன் இதை, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் தயிர் டம்ளர்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும் இது. அப்புறமா தான் இட்லி ஊற்ற போகிறோம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போது ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு, ஊறிடுச்சு. இப்போ இட்லி ஊற்றி வச்சிடலாம். எப்பவுமே இட்லி ஊற்றும் போது இந்தமாரி குண்டு கரண்டியாக எடுக்கணும். தோசை ஊற்றும் போது சப்பையாக எடுத்துக்கணும். ஏன்னா தோசைக்கு வந்து நம்ம தடவுறோம், இது வந்து குண்டாகவே இருக்கணும். இட்லினா புதுசு புதுசுன்னு வரணும்.
இப்போ நம்ம வந்து இட்லி ஊற்றிட்டோம்ல, இப்போ வந்து லேசாக ஒரு தட்டு ஒரு தட்டிட்டோம்னா ஈவன் ஆகிடுது. இப்போ எடுத்து நம்ம வச்சிடலாம். ஒரு இட்லி கம்மியாயிட்டு. இப்போ இது மூடி வச்சுட்டு 20 நிமிஷம் வேக வைக்கணும். பார்த்தீங்கன்னா சூப்பராக இட்லி ரெடி ஆகிட்டு. ஆனால் கொஞ்சம் ஆறணுன்னு எடுக்கணும், இப்போ தான் நல்லாயிருக்கு. சாம்பார் வச்சுக்கலாம், சட்னி வச்சுக்கலாம், இட்லி வச்சுக்கலாம். இந்தமாரி புதுசு புதுசாக பசங்களுக்கு பண்ணி கொடுத்தா ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.